ஒரு காலத்துல வானவில் காடுன்னு ஒரு மர்மமான காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்கு நடுவுல மாயா கோட்டைன்னு ஒரு பழைய கோட்டை இருந்துச்சு. அந்த கோட்டையை சுத்தி நிறைய மர்மமான கதைகள் பரவி இருந்துச்சு. அந்த ஊர்ல வாழ்ந்த ரவி, பிரியா, கார்த்திக்னு மூணு நண்பர்கள் ரொம்பவே தைரியசாலிகளா இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த மாயா கோட்டையோட மர்மத்தை கண்டுபிடிக்கணும்னு ஒரே ஆசை. ஒரு நாள் ராத்திரி பௌர்ணமி வெளிச்சத்துல அந்த மூணு பேரும் யாருக்கும் தெரியாம மாயா கோட்டைக்குள்ள நுழைஞ்சாங்க. கோட்டைக்குள்ள போனதுமே காத்து சில்லுன்னு வீசுச்சு. எங்கிருந்தோ மெல்லிய இசையும் சிரிப்பு சத்தமும் கேட்டுச்சு. அவங்க மூணு பேரும் ஒரு பெரிய ஹாலுக்குள்ள போனாங்க. அந்த ஹால் நடுவுல ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள ஒரு அழகான ராஜகுமாரி சிலை இருந்துச்சு. அந்த சிலையை பார்த்ததும் அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். திடீர்னு அந்த சிலை கண்ணை திறந்து அவங்கள பார்த்து சிரிச்சிச்சு. அவங்க மூணு பேருக்கும் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க யாரு, இங்க எதுக்கு வந்தீங்கன்னு அந்த சிலை பேசிச்சு. கார்த்திக் தைரியமா முன்னாடி வந்து, நாங்க இந்த கோட்டையோட மர்மத்தை தெரிஞ்சுக்க வந்தோம், நீங்க யாருன்னு கேட்டான். அதுக்கு அந்த சிலை, நான் தான் இந்த கோட்டையோட ராஜகுமாரி மாயா. ஒரு கெட்ட மந்திரவாதி என்னையும் இந்த கோட்டையையும் சபிச்சிட்டான். அதனால நான் சிலையா மாறிட்டேன். என்னோட சாபம் நீங்கணும்னா இந்த காட்டுக்குள்ள இருக்கிற மாயாஜால மலரை கொண்டு வரணும்னு சொல்லிச்சு. அந்த மலர் பகல்ல மட்டும்தான் மலரும். ராத்திரியில அது இருக்கிற இடமே தெரியாது. அதை பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மலரை சந்திர ஒளியிலிருந்து பாதுகாக்கிற வினோதமான பூச்சிகள் சுத்திட்டே இருக்கும். அதையெல்லாம் தாண்டி அந்த மலரை கொண்டு வந்தாதான் ராஜகுமாரி மாயாவோட சாபம் நீங்கும். ரவியும் பிரியாவும் கார்த்திக்கும் யோசிச்சாங்க, ஒரு ராஜகுமாரியை காப்பாத்துறது எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க மூணு பேரும் அந்த மாயாஜால மலரை கண்டுபிடிச்சு கொண்டு வர்றதா ராஜகுமாரிக்கு சத்தியம் செஞ்சாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க காட்டுக்குள்ள மலரை தேடி போனாங்க. காடு ரொம்ப அடர்த்தியாக இருந்துச்சு. விசித்திரமான செடி கொடிகள் மிருகங்கள் எல்லாம் அவங்கள பயமுறுத்துச்சு. போகிற வழியில் அவங்களுக்கு ஒரு சின்ன அணில் உதவி செஞ்சுச்சு. அந்த அணிலுக்கு பேசும் சக்தி இருந்துச்சு. அது அவங்க கிட்ட, நான் உங்களுக்கு அந்த மாயாஜால மலர் இருக்கிற இடத்துக்கு வழி காட்டுறேன், ஆனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லிச்சு. அந்த அணில் அவங்கள ஒரு பெரிய மலை உச்சிக்கு கூட்டிட்டு போச்சு. அங்கே ஒரு சின்ன குகைக்குள்ளே இருந்து ஒரு பிரகாசமான ஒளி வந்துச்சு. அவங்க அந்த குகைக்குள்ளே மெதுவாக போனாங்க. உள்ளே போனதும் அவங்க கண்ணு கூசுற அளவுக்கு ஒரு அழகான மலர் ஒளி வீசிட்டு இருந்துச்சு. அதுதான் அந்த மாயாஜால மலர். ஆனால் அந்த மலரை சுற்றி கண்ணாடி மாதிரி மின்னுகிற பூச்சிகள் பறந்துட்டே இருந்துச்சு. அவங்க கிட்ட நெருங்கினாலே அந்த பூச்சிகள் அவங்க மேலே மோதி அவங்கள மயக்கமடைய செஞ்சிடும். பிரியாவுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அவ தன்னோட பையிலிருந்து ஒரு கண்ணாடியை எடுத்தா. சூரிய ஒளிய அந்த கண்ணாடி மூலமா அந்த பூச்சிகள் மேலே திருப்பி விட்டா. அந்த வெளிச்சம் தாங்காம பூச்சிகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு பறந்து போயிருச்சு.
உடனே கார்த்திக் வேகமா ஓடி போய் அந்த மாயாஜால மலரை பறிச்சான். அவங்க மூணு பேரும் அந்த மலரை எடுத்துட்டு சந்தோஷமா மாயா கோட்டைக்கு திரும்பி வந்தாங்க. ராஜகுமாரி சிலை முன்னாடி அந்த மலரை வச்சாங்க. மலர்ல இருந்து வந்த ஒளி அந்த சிலை மேலே பட்டு மெது மெதுவா அந்த சிலை நிஜமான ராஜகுமாரி மாயாவா மாற ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்தில் ஒரு அழகான ராஜகுமாரி அவங்க முன்னாடி நின்னாங்க. ராஜகுமாரி மாயா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே, நீங்கள் என்னோட சாபத்தை நீக்கி எனக்கும் இந்த கோட்டைக்கும் விடுதலை கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ரவி, எங்களுக்கு எதுவும் வேணாம், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும்னு சொன்னான். ராஜகுமாரி மாயா அவங்களோட நல்ல மனசை பார்த்துட்டு அவங்க மூணு பேருக்கும் வந்து மாயாஜால சக்திகள் இருக்கிற மாதிரி ஒரு பதக்கத்தை பரிசாக கொடுத்தாங்க. அந்த பதக்கத்தை வச்சு அவங்க எந்த ஆபத்து வந்தாலும் தங்களை காப்பாற்றிக்க முடியும். அன்னையிலிருந்து அந்த மாயா கோட்டை ஒரு சந்தோஷமான இடமா மாறிடுச்சு. ரவி, பிரியா, கார்த்திக் மூணு பேரும் அந்த ஊரோட ஹீரோக்களாக ஆனாங்க. அவங்க ராஜகுமாரியோட நல்ல நண்பர்களாக கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அந்த வானவில் காடும் அதோட மர்மங்களும் அவங்களோட நட்புக்கு முன்னாடி ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.